இப்போ ஒரு டெக்னிக் வச்சுருக்காங்க, ஃபோட்டோ எடுக்கலைன்னா அழுகிறது. ஏன் அழுகிறேன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து நான் எப்பவும் உனக்கு தான் ஓட்டு நீ ஓட்டு போடு போடாம இரு, அழாத முதல்ல நில்லு நில்லு அழாத. இந்த ஃபோட்டோ அழுகிற மாதிரி எடுத்துக்கொண்டு போட்டால் என்ன நினைப்பேன், அழுது Seeman பக்கத்தில் இந்த புள்ள அழுதுகிட்டே இருக்குன்னு சொல்ல மாட்டானா? அழாம இரு அழாம இரு, அழலை அழலை. அப்படி இப்போ ஒரு டெக்னிக். எங்கள் ஆளுங்க மாதிரி நுட்பம் அவங்களால யோசிக்க முடியுமா? நம்ம போனால் திட்டுவாருன்ட்டு முதல்ல சின்னதாக ஒரு 2 வயசு குழந்தைய அனுப்புவான். பெரியப்பா ஒரு ஃபோட்டோ. சரி வாடா வாடா செல்ல எடுத்தோடனே அப்படியே மாமா ஒரு ஃபோட்டோ அது எடுத்தோன்னே அப்புறம் அப்படியே அந்த குழந்தைய தூக்க அம்மா வரும். அம்மா வரும்போது அண்ணே ஒரு ஃபோட்டோ, சரி எடுப்பா எடு. அப்படியே அவன் வந்து அண்ணே ஒரு ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ. இதுதான். இதுக்கு எப்படி திரைக்கதை அமைச்சான் பற்றியில்? இந்த திரைக்கதையை தேர்தலில் வெளில அமைச்சிட்டிங்கன்னா நான் வருஷக்கணக்காக உங்களோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே எனக்கு ஒரு ஒரு எப்படி ஐயோ ஐயோ ஏர்போர்ட்டில் நான் படுற பாடு உக்கி தான் போடணும். உட்காருவேன் அண்ணே ஒன்று சாரி நான் தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணே, உங்களை உட்கார போகிற இடத்துல எழுப்பிட்டேன். ஆ சரிப்பா சரிப்பா எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வெள்ளைக்காரன் ரொம்ப நேரமாக இருந்து என்னையே பார்த்துருக்கான். இந்த பையன் ஏரியா ஒரு ஆளும் ஒரு மாதிரி இருக்கான், கருப்பாக இவனை எதுக்கு எல்லா பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பக்கத்தில் இருந்தவ யாரு கேட்குற அப்படி யாருன்னு. இவர் tamil nadu டில் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு NTK அந்த சீஃப், அது பிரசிடென்ட் ஒன்று. Oh excuse me, one selfie. அவர் அவன் அதோட அவ பார்த்தான் செல்ஃபி.